தோகையரை பண்ண விசாரம் பலகால் விசாரம், பாவியனுக்கு என்ன விசாரம் வைத்தாய் கச்சி ஏகம்பனேன்னு கேட்டார். அன்ன விசாரம் அதுவே விசாரம்னா என்னது? காலையில இவங்க இட்லி சாப்பிடுவாங்க, அவங்க வீட்டுக்காரர் உடனே என்ன கேட்பாருன்னா மத்தியானம் என்னன்னு கேட்பாரு. கேட்பாரா கேட்க மாட்டாரு? உங்க பிள்ளைங்க கூட கேட்குங்க. என் பசங்க கேட்கறாங்க, அதனால உங்களுக்கு சொல்றேன். அதனால இவரு நம்மள காமெடி பண்றேன்னு யாரும் யோசிக்காதீங்க. எங்க வீட்டுல நடக்கிற கூத்து தான் அது, எல்லார் வீட்லயும் நடக்கிறது இல்லையா? அன்ன விசாரம் அதுவே விசாரம்னா இவனுக்கு பொழுதுக்கும் தீனி மேலேயே தான் அவனுக்கு எண்ணமா. தீனி அடுத்த தீனி என்ன, நைட்டுக்கு என்ன, உப்புமாவா கிச்சடியா உதுவா இல்லையா? சொர்ண விசாரம் தொலையா விசாரம். எல்லாருமே நீங்க மனசாட்சியில் கை வச்சு சொல்லுங்க, இந்த பவுனு விலை ஏறினதை பத்தி நான் பேசவே இல்லைன்னு யாராவது ஒருத்தவங்க கை தூக்குங்க பாப்போம். இங்க நீங்க பேச இல்லைங்கம்மா, எல்லாம் பேசுவாங்க. பவுனு ஏறி ஏறி போச்சு, முன்னாலேயே வாங்கி இருக்கலாம், அப்ப ஒருத்தவங்க வித்தாங்க, அநியாயமா 5 பவுன் ஒருத்தன் வந்து கொடுத்தா வேணான்னு சொல்லிட்டேன்டின்னுவீங்க இல்லையா? உண்டா இல்லையா? சொர்ண விசாரம் தொலையா விசாரமா. இந்த தங்கம் பத்தி இவனுக்கு இந்த விசாரம் இருக்கு, ஆசை வெறி இருக்கு, இந்த வெறி தொலையவே தொலையாதான். அப்புறம் நற்தோகையரை பண்ண விசாரம் பலகால் விசாரம். ஆம்பளைங்களுக்கு எவ்வளவு வயசானாலும் ஒரு பொண்ணு இப்படி நடந்து போச்சுன்னா அதை பார்க்காம இருக்கவே மாட்டாங்களாம். ஆனா பார்வைக்கு வயசானவங்க மாதிரி தோணுச்சு நீங்க நினைப்பீங்களாம், வயசான ஆள் அவர் பார்க்க மாட்டாரு. ஆனா அவர் பாப்பாராம், ஆனா அவர் பாப்பாராம். அதனால நற்தோகையர்னா உங்களை என்ன சொல்றாங்க, தோகை உள்ள மயில்ன்றாங்க உங்களெல்லாம். நற்தோகையரை பண்ண விசாரம் பலகால் விசாரமா, ஓயவே ஓயாதான் அவனுக்கு சாவர வரைக்கும். அத மாதிரி அவர் கேட்கிறாரு, இந்த மாதிரி தங்கம் சோறு பெண்ணு இதுலெல்லாம் விசாரத்துல ஆடுறான்ல, எனக்கு என்ன விசாரம் தான் சாமி வச்சுக்கிறேன்னு கேட்காரு. அன்ன விசாரம் அதுவே விசாரம், சொர்ண விசாரம் தொலையா விசாரம், நற்தோகையரை பண்ண விசாரம் பலகால் விசாரம், பாவியனுக்கு என்ன விசாரம் வைத்தாய் ஏகம்பனே. சாமி நானும் அந்த பாவியில ஒண்ணுதானே, எனக்கு என்ன விசாரம் தான் வச்சுக்கிறேன், நான் எப்பதான் இதெல்லாம் விட்டு தொலைறதுன்னு கேட்கிறாரு சாமியை. இப்ப இவர் இந்த கேமராக்காரால இந்த பால் விஷயத்தால ஒரு பாட்டு கிடைச்சது உங்களுக்கு இல்லையா? அது மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். ஒரு நாள் ஃபுல்லா பேசுங்கன்னா கூட நான் பாட்டு சொல்லி பேசிக்கினே இருப்போம் உங்ககிட்ட. ஆமா, அத மாதிரி சொல்லிக்கினே இருக்கலாம். அவ்வளவு இருக்குது பாட்டு, அவ்வளவு இருக்குது கருத்து, தேன் போல இனிக்கும். அதாவது கேட்கறவங்களுக்கு வெறுப்பா வந்து வீட்டுக்கு போனோன்றவங்களுக்கு ஒண்ணுமே இல்லை இல்ல. சரி, இந்த பாட்டை பாடலாம், அப்புறம் என்ன கோவப்படுற, காலையில அரக ஆரம்பிச்சிட்டான்னு இவங்க நினைக்கிறாங்க. அவங்களோட மைண்ட் வாய்ஸ் கேட்டுதான் நான் சொல்றேன்.
திருவீழிமிழலை கோயில்ல சுவாமிக்கு பாடினது போன பிரதோஷத்துல சொன்ன, திருப்பியும் சொல்றேன். திருவீழிமிழலைன்ற கோயில்ல இருக்கிற சாமியோட பான பகுதி இருக்குல்ல, இந்த தலைப்பகுதி நீண்டு இருக்கும். 80 வயசு ஓதுவார் மூர்த்தி ஒருத்தர் இருப்பாரு. அவரால் இந்த பாட்டை பாடவே முடியாது. ஆனா அப்படியும் பாடுவார். எப்படி பாடுவாருன்னா, அது தீரவன் அப்படி கஷ்டப்பட்டு பாடுவாரு. நான் போய் அவர் கையில ஒரு 100 ரூபாய் கொடுத்து இன்னொரு தடவை பாடுங்கன்னு சொன்னேன். நம்மள மாதிரி இருக்கிறவங்க தான் பாட வைக்கணும் அவர், இல்லையா? அது மாதிரி காசும் தரணும். காசு நம்ம எல்லாத்துக்கும் தரணும். நம்ம வச்சு ஒண்ணும் செய்ய மாட்டோம். நம்ம ஏழை தான் இருந்தாலும் நம்ம கிட்ட கொடுத்து பார்ப்பார் சாமி, இவன் இருக்கிறதே தரானான்னு பாரு, நான் ஏழைங்க ஏழைங்கன்னு உள்ள சொல்லினே இருக்கிறானான்னு பாருன்னு பார்ப்பார். அதனால கொஞ்சமாவது தரலாம். யாரு தான் இங்க கோடீஸ்வரன்? யாவனும் கிடையாது இல்லையா? அதனால அது ஒன்னாச்சு இந்த ஊர்ல. அதுக்கப்புறம் சாமி வந்து சுயம்பு மூர்த்தி, சாமியே சுயம்பா வந்தவர் திருவீழிமிழலையில. இது வந்து ஞானசம்பந்த மூர்த்திக்கு வந்து சாமி வந்து ஒரு ஒரு காசு கொடுத்தார் சுவாமி டெய்லி. உளவாக்கிழின்னு பேரு. உளவாக்கிழின்னா என்ன தெரியுமா? இன்னைக்கு 10,000 ரூபாய் இவங்களுக்கு ஒரு பர்ஸ்ல வச்சு அங்க வச்சுட்டேன்னா இவங்க இன்னைக்கு வந்து வந்து அந்த பர்ஸ்ல இருக்கிறதெல்லாம் எடுத்து செலவு பண்ணிடுவாங்க. நாளை காலைல பர்ஸ்ல கை வைக்கும்போது 10,000 ரூபாய் இருக்கும். அத மாதிரி சாமி ஞான சம்பந்தருக்கு பல இடத்துல கொடுத்துக்கிறாரு. இங்க வந்து சாமி என்ன கொடுத்தாருன்னா மாசு இல்லா பொற்காசு கொடுத்தாரு. ஏன்னா திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் சேர்ந்து இருந்த கோயில் இந்த திருவீழிமிழலை. நல்லா கேளுங்க, திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் சேர்ந்து இருந்த கோயில் இது திருவீழிமிழலை. திருநாவுக்கரசருக்கு தர காசு எந்த ஒரு செப்புமே சேர்க்காத மாசு இல்லாத காசு. பாருங்க, வாசி தீரவே காசு நல்குவீர்.
காசு நல்குவேன்.
மாசின்னு வருது பாருங்க. மாசுன்னா தூசுன்னு அர்த்தம், குப்பன்னு அர்த்தம். மாசுன்னா நெக்ஸ்ட் லைன்ல வருது பாருங்க மாசுன்னு. அப்ப போய் நாவுக்கரசர் என்ன பண்றாரு, அந்த காசை எடுத்துன்னு போய் வித்து உடனே எல்லா சிவனடியாருக்கும் சாப்பாடு போட்டுறாரு. ஞான சம்பந்தரால போட முடியல. ஏன்? அவர் காசுல தூசு இருக்கு, தூசுனா செப்பு சேர்ந்து இருக்கு நிறைய. அங்க போய் விற்கும் போது அவன் என்ன சொல்றான், அவன் என்ன பண்ணுவான், அவன் கொஞ்சம் தேய்ச்சி பார்ப்பான் இல்லையா? தேய்ச்சி பார்க்கும்போது கொஞ்சம் உட்காருப்பான்னுவான். கொஞ்சம் உட்காந்து இதுல எவ்வளவு செப்பு எவ்வளவு தங்கம் இருக்குன்னு பார்த்த பிறகுதான் பணம் கொடுத்து சாமிங்க என்ன ஆயிடுது, சிவனடியாருக்கு சாப்பாடு போடுறதுக்கு லேட் ஆயிடுது. லேட் ஆயிடும் போது ஞான சம்பந்தமூர்த்தி குழந்தை என்ன பண்ணுது, சாமி கிட்ட வந்து கேக்குது, ஐயா இந்த மாதிரி நாவுக்கரசருக்கு வந்து இந்த மாதிரி இது மாசு இல்லா காசு கொடுத்துடுறீங்க, எனக்கு வந்து இது மாதிரி மாசு உள்ள காசு தரீங்க, என்னால சிவனடியாருக்கு சாப்பாடு இல்லைன்னு லேட் ஆகுதுன்னு சொல்லும் போது சாமி சொல்றாரு, இதை கேளுங்களேன். சாமி சொல்றாரு, நீ என்ன வெறும் பாடம் மட்டும் தாண்டா செய்யற, அவன் என்ன பாடிக்கினே உழவார பணி செய்யறான். பாருங்க, நம்ம கோயில்ல அவ்வளோ பாட்டிலோடு கிடக்குது, அவ்வளோ பிளாஸ்டிக் மூடு கிடக்குது. சாமி தூக்கின்னு போகும்போது டமால்னு பள்ளம் ஒண்ணு வாங்குது. இதெல்லாம் நீங்க யாராவது ஒரு அரை மணி நேரம் முன்ன வந்து இந்த மண்ணெல்லாம் தள்ளி அழகா பண்ணலாம் இல்லையா? எனக்கு நான் இந்த கோயில்ல இத்தனை வருஷத்துக்கு எந்த உதவியும் உங்ககிட்ட யார்கிட்டையும் கேட்டதே கிடையாது. சத்தியமா கேட்கவும் மாட்டேன். எனக்கு அந்த சூழ்நிலை வந்ததுன்னா வேற ஒரு கோயில் வாசப்பல்ல போய் உட்காந்துக்குவோம் நிம்மதியா. ஆமா, மத்தவங்க எல்லாம் பிச்சை எடுத்து சாப்பிடணும், நான் பிச்சை எடுக்க தேவையில்ல. பாட்டு பாடினாலே எவனா சோறு தருவான் இல்லையா? பாட்டு பாடிக்கினே இருந்துடுவான். சாவரவர் செத்தா போனா போகுது, இருந்துதான் என்ன செய்ய போறோம்? அது மாதிரி பாட்டு பாடிக்கினே ஒரு வேளைக்கு 6 வேளை சோறு போடுவாங்க. எனக்கு தின்ன முடியாத சோறு வரும் பாடனா. எங்க சாமின்னு கேட்டீங்கன்னா இந்த ஈரோடு, கோயம்புத்தூர், சேலம், திருநெல்வேலிலாம் சிவ பேய்கள்லாம் இருக்கிறாங்க. என்னை அப்படியே புடிச்சு வச்சுக்குவாங்க, வீட்டுக்கு வாங்கன்ட்டு. இல்லையா? என்ன இல்லை, நீங்களும் ஆனா உங்களையும் தான். அதனால இவர் வந்து இவர் பெரிய இது போல நினைக்காதீங்க, அப்படி வந்து யோசிக்காதீங்க. யார் பாடினாலும் அதுதான். நீங்க போய் நல்லா அழகா பாடினீங்கன்னா உங்களை சாமியா நினைப்பாங்க. அங்க தேவாரம் திருவாசகம் பாடினா இப்ப ஒருத்தவங்க இந்த அம்மான்னு நினைக்கிறேன் பாடினுக்கு போய் பூ எடுத்து வந்து போட்டாங்க. அத மாதிரி சாமியா நினைக்கிறது தான் அந்த மாதிரி செயல்பாடு செய்யணும்னு வரும் இல்லையா? அந்த மாதிரி இப்போ என்னத்துக்கு இதுக்கு வந்து இந்த மாதிரி அப்ப நம்மளும் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு சொல்லி நம்ம பண்ணோம்னா உங்களுக்கு சாமி என்ன செய்வார்? மாசு இல்லா காசு கொடுப்பார். இதெல்லாம் நடக்குமா? இதெல்லாம் உண்மையா? எவ்வளவு வருஷம் தாண்டா இதெல்லாம் சொல்லி எங்களை ஏமாத்தோன்னு யாரும் நினைக்காதீங்க. உங்களுக்கு கண்டிப்பா வரும். இந்நேரம் வந்திருக்கும், என்கிட்ட சொல்லாம இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ கொஞ்சம் வித்தியாசம் இருந்திருக்கலாம் இல்லையா? நான் ஒரு சில பேர் கொஞ்சம் மாறினதை நான் பாக்குறேன், அதனால எனக்கு கொஞ்சம் மாறினதை பாக்குறேன், மத்த எனக்கு தெரியாது. போதும்னு நினைக்கிறேன். இல்லம்மா போதும், அதுதான் போதும்னு நினைப்பாங்க பாடுறான்னு. வாசி தீரமே காசு நல்குவீர், வாசி தீரமே காசு நல்குவீர், மாசில் மிழலையீர் ஏசல் இல்லையே, வாசி தீரமே காசு நல்குவீர், மாசில் மிழலையீர் ஏசல் இல்லையே, இறைவராயி இந்த மாதிரிலாம் இழுங்க. உங்களுக்கு இருக்கிற அந்த வியாதிங்க, மூச்சு தொல்லை இதெல்லாம் போகும். இது நம்மளால முடியலையே ஈத்தெல்லாம் ஒரு சிலருக்கு போவோம். நீங்க அதை பத்தி கவலைப்பட தேவையில்ல. ஒரு தடவை ஈனு ஈத்துன்னு போவோம். அடுத்த ட்ரிப்பு ஏன் நமக்கு ஈனு ஈத்துன்னு போகுது, அதை கொஞ்சம் நிறுத்தி தான் பார்ப்போமே. இறைவராயினே இறைவராயினீர். அப்படியே நீங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணீங்கன்னே வந்தீங்கன்னா இந்த பாட்டு செம்மையா பாட ஆரம்பிச்சிருக்கீங்க. இதை பாருங்க, சாதாரணமா நான் அந்த கோயிலே பார்த்திருக்கேன். அந்த கோயில்ல திருவிழா வாசி தீரவே காசு நல்குவீர் மாசின் மெள்ளி ஏசல் இல்லையே இறைவனாரின், இத மாதிரியும் பாடுறது உண்டு, இந்த மாதிரியும் பாடுறது உண்டு. உங்க பேர் இப்ப வந்து உமான்னு வச்சுங்களேன், ஃபார் எக்ஸாம்பிள் உமான்னு கூப்பிட்டாலும் பாப்பீங்க. உமான்னு ஒருத்தன் கூப்பிடுறான்னு வச்சுங்க, யாரா அப்படி ஒரு பசுமாடு கத்துற மாதிரி கத்துறானேன்னுட்டு ஒரு நெஞ்சுக்குள்ள ஒரு இறக்கம் வருது இல்ல இல்லையா? ஒருத்தன் ஐயோன்னு கத்துறான்ல, இங்க நம்ம அந்த வார்த்தை இங்க யூஸ் பண்ணக்கூடாது, இருந்தாலும் சொல்றோம் ஐயோன்னு கத்துனா ஐயோ என்னாச்சுன்னு பாருன்னு சொல்றீங்க இல்ல. ஒருத்தன் சிரிச்சிருந்தா என்ன பண்றீங்க? சிரிச்சின்னு விளையாடுறாங்க பிள்ளைங்கன்னு நினைக்கிறீங்க. அத மாதிரி ஒரு குழந்தை, ஒரு சிவ குழந்தை வந்து இறைவராயினீர் நம்மளை கூப்பிடுது, என்னான்னு போய் பாருங்கன்னு சொல்லுவாங்க. பார்வதி சாமி வந்து என்னான்னு கேட்பாரு உங்களை. அதுக்காக தான் இதெல்லாம் நிறுத்தி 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 நீங்க என்ன பின்னால திட்டினாலும் போனா போகுதுன்னு சொல்லிட்டு சொல்லிக்கினே வர்றது. ஓகேவா? இறைவராயினீர் இறைவராயினீர் மறைகொள் மிழலையீர் கரைகொள் காசினை முறைமை நல்குமே செய்ய மேனியீர் மெய்கொள் மிழலையீர் பைகொள் அரவினீர் உய்ய நல்குமே நீரு போசினீர் ஏற தேறினீர் கூறும் மிழலையீர் பெரும் அருளுமே. கொஞ்சம் பிரேக் போட்டுட்டு வேற மாதிரி காமன் வேவவோர் காமன் வேவவோர் தூமனல் தூம கள்ளினீர் நாமமிழலையீர் சேம நல்குமே பிணிகொள் சடையினீர் மணிகொள் மிடறினீர் அணிகொள் மிழலையீர் பணி கொண்டருளுமே மங்கை பங்கினீர் துங்க மிழலையீர் கங்கை முடியினீர் சங்கை தவிர்மினே அரக்கன் நெறி தர. இத தெளிவா பாடணும்.
அரக்கன் நெறி தர இரக்கம் எய்தி நீர் பறக்கும் மிழலையீர் கரக்கை தவிர்மினே. அப்புறம் பாருங்க, அயனும் மாலுமாய். நல்லா இழுங்க பாப்போம். அயனும் மாலுமாய் முயலும் முடியினேர் இயலும் மிழலையீர் பயனும் அருளுமே பறிகொள் தலையினார் அறிவ தருகிறார் வெறிகொள் மிழலையீர் பிரிவதரியதே காமல் காழி மாநகர் காழி மாநகர் வாழி வாழி சம்பந்தன். இந்த பாருங்க, வாழி சம்பந்தன் மட்டும் எழுதக்கூடாது. இது ஞான சம்பந்தரோட பேரை சொல்றது. அப்ப ஞான சம்பந்தர் நாவுக்கரசர் பேர் எப்ப வந்தாலும் இந்த மாதிரி காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழி மிழலை மேல் தாழும் மொழிகளே வீழி மிழலை மேல் தாழும் மொழிகளே. இப்படி உருக்கி அழுது கடைசியா சிலுத்துதான் ஒரு பாட்டை முடிக்கணுமே தவிர ஸ்டைலா சேரக்கூடாது. காழி மாநகர்னா சீர்காழியில இருக்கிறாராம் சுவாமி. சாமி எங்க இருக்கிறாரா? சீர்காழியில பிரம்மபுரத்துல இருக்கிறாராம். காழி மாநகர் வாழி சம்பந்தன். இவர் யாரு? திருஞான சம்பந்தர் யாரு? சீர்காழியில வந்து சாமி வந்து பால் ஞானப்பால் பார்வதி கொடுத்து வந்தவர். இவரும் அங்கதான் இருக்கிறாராம். அது பாருங்க, உள்ள ஏத்துறாரு பாருங்க. காழி மாநகர் சாமியா வாழி சம்பந்தர் இவரும் அங்கதான் இருந்தாராம். இங்க பாருங்க, காழி மாநகர் வாழி சம்பந்தர். அங்கதானே ஞான சம்பந்தருக்கு பார்வதி ஞானப்பால் தராங்க. அப்பா பேர் என்னது? அப்பா பேரு என்னது? ஞான சம்பந்தரோட அவங்க அப்பா பேரு சிவபாத ஹிருதியர் இல்லையா? அங்க வராரு, கோல் எடுத்துன்னு ஓங்குறாரு புள்ளைய. தோடுடைய செவியன் பாட்டு பாடுது. தோடுடைய செவியன் விடையேறிவோர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலராள் உனை நாள் பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம். பிரமாபுரம்னா என்னது? சீர்காழி. சாமி பேர் என்னது? பிரம்மபுரீஸ்வரர். அதான் பேர்.
அந்த ஊர் பேர் என்னது? பிரம்மபுரீஸ்வரர் இல்லையா? மேல இருக்கிற ஒரு பேர் சட்டநாதர், உச்சியில இருக்கிற ஒரு பேர் சட்டநாதர். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நைட்டு 1 மணிக்கு ஸ்பெஷல் பூஜை நடக்கும். லேடிஸ் பூ வைக்காம போகணும், தேங்காய் எடுத்துன்னு போக கூடாது. அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா பூ வைக்காம தேங்காய்க்கு சாமி கோவமா இருப்பாராம். புணுகு போடுவாங்க தெரிஞ்சுங்களா? அவருக்கு வேற எதுவும் போட மாட்டாங்க. புணுகு மட்டும் போட்டு அமைதியா போய் சாமி அபிஷேகம் பண்ணி கோவமா இருக்கிறவரை சாமியை அமைதியாக்குவாங்க வாரம் வாரம் அந்த கோயில்ல. அதுக்கு கீழே வந்தீங்கன்னா யார் இருப்பா? தோணியப்பர் இருப்பார். தோணியப்ப சுவாமி, தோணியப்பர் பெருசா உட்காந்துருப்பார். நேத்து நம்ம குரூப்ல போட்டோ போட்டோம், யாரா பாத்தீங்களா? தோணியப்ப சாமின்னு வாய்ஸ் மெசேஜும் போட்டேன், உங்களுக்கு தெரியணும்ட்டு. தோணியப்ப சாமி பெருசா உட்காந்துருப்பாரு. பக்கத்துல யார் இருப்பா? திருநீலை நாயகி அம்மன் இருப்பாங்க. போய் பாருங்க, சீர்காழி மேல போய் பாருங்க. சீர்காழி பெரிய விசாலமான கோயில். ராஜாங்க என்ன மாதிரி ஆசை கொண்டு ஆசை கொண்டு பல மண்டபங்கள் கட்டி வச்சிருக்காங்க ஐயா.
அப்பா வண்டி சாவி கேக்குறாரு பாருங்க.
மக்களெல்லாம் உட்காந்து தேவார திருவாசகம் பாடுறதை கேட்பாங்க, நாட்டியங்கள்லாம் ஆடுவாங்க, எல்லாம் இந்த மேல தாளமெல்லாம் வாசிப்பாங்க. பின்னாலேயும் இந்த ஊர் இப்படிதான் இருக்கும் போலக்குதுடான்னு நினைச்சு ராஜாங்க ஏமாந்தாங்க உங்களால இல்லையா? இப்ப எவன் போய் உட்காந்து இருக்கிறான்? யாரும் உட்காந்து இல்லை. எல்லாம் ஒரு ஒரு மூலையில ஒரு போன் ஒன்று வச்சுக்கிறான், கடலை பட்டாணி வச்சுக்கிறான், பபுள் கம் வச்சுன்னு மெல்றான், வச்சுன்னு உட்காந்து இருக்கிறான். டைம் பாஸ் பண்ணிட்டு கோயில்ல இருந்து ஏங்க சாத்த போறோம் போங்கன்னும் போது வந்துடுறான். கோயில் உள்ளாரையும் சில அடங்க மெயின்டைன் பண்ணாம இருந்தா யூரினும் போயிடுறான், அங்கேயே உற்சாகம் போயிடுறான். போயிட்டு அது எவ்வளோ கோயிலை பார்க்கு மாதிரி ஆக்கிடுறாங்க. அதுதான் இப்போ நம்மளோட சைவ கோயில்ல எழுதிக்குது, கோயில்ல எவன் ஒருத்தவன் யூரின் போறானோ அந்த மாதிரி கோயிலை அசிங்கப்படுத்திடுறானோ அவனுங்க தான் 4 காலு ஜென்மமா வர்றதுதான். என்னது 4 காலு ஒரு வாழம்.
நாலு காலு.
அவன் மாடா இருக்கலாம், சிங்கமா இருக்கலாம், புலியா இருக்கலாம், இல்லையா எது பன்னியா கூட இருக்கலாம். 4 கால் ஒரு வால் வச்சிருவானாம் அடுத்ததுல. அதனால வந்ததுன்னா அப்படி இப்படி போய் நம்ம கோயிலை நம்ம அசிங்கப்படுத்தக்கூடாது. இது நீங்க போக கூடாதுன்றதால நான் எதுவும் கை திரிச்சிட்டு போல. இப்ப இன்டர்நெட் இருக்குது, நீங்களே போட்டு பாத்துக்கலாம் பொய்யா இல்லையான்றதை. நான் எதுவும் உங்கள்கிட்ட பொய் பேசிட்டு போக முடியாது. ஏன் பொய் பேசக்கூடாதுன்னு பேச முடியாதுன்னா இவர் வேற ரெக்கார்டிங் வேற செய்யறாரு பூரா எல்லாத்தையும். அப்ப யூடியூப்ல எவனா பார்த்து என்ன கண்ணாமினான்னு கேட்பான், கேள்வி ஏன்டா பொய் புழுவுன்னு. அதனால உங்களுக்கு பயப்படுறதோட யூடியூப்ல இருக்கிறவனுக்கு பயப்படணும்ல. அதனால வேற என்னம்மா பாடலாம்? நீல நிடநெடியன்னு ஒண்ணு இருக்கு, பாடலாமா?